இன்றைய தேதிக்கு திமுக ரொம்ப டேஞ்சரான ஒரு ஜோன்ல இருக்குது. அதுக்கு காரணம் எவனோ ஒருத்தன் வெளியிலேருந்து வந்து இந்த வேலையை பார்த்துட்டான்ன்றதெல்லாம் அதெல்லாம் சும்மா சொல்றது. வெளியிலேருந்து யாரும் வந்து இந்த வேலையை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு திறமையானவன் எவனும் கிடையாது. ஆனால் இப்போ திமுக அந்த டேஞ்சர் ஜோன்ல தன்னைத்தானே தள்ளி கொண்டு போய் வச்சு உட்கார்ந்துருக்கு. அதாவது எவன் வேணாலும் திமுகவை பற்றி கேவலமாக பேசிடலாம், எவன் வேணாலும் திமுகவை பற்றி அசிங்கமாக பேசிடலாம். ஒரு சின்ன பையன் இன்னைக்கு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு சின்ன பையன் வர்றான், தானும் வந்து வெளியில வந்து தெரியணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான் அப்படின்னா அவன் முதல்ல கையில் எடுக்கிறது திமுகவையும் திமுகவை அப்போ யார் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதான் ஐயா ஸ்டாலின். அவங்கள பற்றி கேவலமாக அசிங்கமாக மட்டமாக பேசிட்டா போதும், அவன் ஒரு பொலிட்டீஷியன்னு ஃபேமஸ் ஆயிடுறான் ஊரு உள்ள. எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் இல்லை. இப்போ இந்த ஒரு பழைய பாட்டு திமுக அவங்கள கண்டுக்கிறதும் இல்லை, அவங்கள சட்டம் பண்றதும் இல்லை. அது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு, நாம எங்கேயோ இருக்கோம், கேவலம் இவன் பேசியா எதுவும் ஆயிட போகுது. ஆனால் இது எவ்வளவு ஒரு டேஞ்சரஸான ஒரு போக்கு தெரியுமா? அவங்கள அப்படியே விட்டுடுறதும் பழைய பேட்டர்ன் இது. அவங்களெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது பழைய பேட்டர்ன். இந்த பழைய பேட்டர்னை மாற்றி இப்போ இருக்கிறதுக்கு ஏத்தாப்புல ஒரு பேச்சுக்கு சொல்ல அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம். ஐயா மோடிக்கு நார்த் இந்தியாவில் எவனோ ஒருத்தன் சேலையை கட்டி ஏதோ ஒன்று பண்ணி மாஃபிங் பண்ணி ஒரு போஸ்ட்டை போட்டு ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணிட்டான். அவனை தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு அந்த ஏரியாவில் இருக்க பாசகக்காரங்க பதிலுக்கு லைவாக சேலை கட்டி ஃபோட்டோ எடுத்து அவனை பழி வாங்கினாங்க. அந்த அளவுக்கெல்லாம் போவேணாம். ஆனால் ஒரு குறைந்தபட்ச ஒரு எதிர்ப்புன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? அது வேணும். அது இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் இத்தனை நாளாக வச்சு அவங்களுக்குன்னு வந்து ஒரு ட்ரெடிஷன் இருந்துச்சு இல்லை, அதாவது எவனை அசைக்க முடியாது, திமுகவை எவனும் தொட முடியாது எல்லாரும் சொல்கிறோம்ல, அதெல்லாம் காணாமல் போயிடும். ஏன்னா எவனுக்குமே பயம் இருக்காதுன்னு வைங்களேன். இது வெறும் கரூர் சம்பவத்தை மட்டும் வச்சு சொல்லலை, விஜயை மட்டும் வச்சு சொல்ல, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சம்பவங்கள் இதே மாதிரி நடந்திருக்கு. அப்பயும் திமுக இதே பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா இது ஒரு வேக்கப் கால், ஒரு அலார்ம் கால்னு வச்சுக்கோங்க. இப்பயும் திமுக வந்து முழிச்சுகளை அதை வந்து சரி பண்றதுக்கான வேலைகளை பார்க்கல அப்படின்னா வரப்போற காலங்கள், அதாவது இன்னொரு பத்து பாஞ்சு வருஷம் கழிச்சு திமுக தாக்கு பிடிக்கிறது, தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே. அதுக்கான ஒரு ஆள் நம்ம இது வரைக்கும் நிறையா பேசியிருப்போம் ஐயா, ஜாலியாக சிரித்து கலாய்ச்செல்லாம் பேசியிருப்போம். இப்போ பேச போகிறது கொஞ்சம் சீரியஸான விஷயம். இதில் நான் சொல்கிறது சரியாக இருந்தால் சரின்னு சொல்லுங்க, தப்பாக இருந்தால் இல்லைடா இது தப்புன்னு சொல்லுங்க. நம்மளும் திருத்திக்குவோம், அவங்களும் வேணா திருத்திக்கட்டும். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூ. எல்லாரும் இப்ப கேட்கறது என்ன சார், ஏன் விஜயை கைது பண்ணலை? அதான் கைதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவான ஆக்ஷன் வச்சுங்களேன், ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஆக்ஷன், அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம். கேஸு ஃபைல் பண்ணோம்ல, அந்த கேஸு ஃபைல் பண்ணுறப்ப விஜய் பேரை விட்டுவிட்டு மற்ற எல்லா பேரையும் சேர்த்தோம். புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அப்புறம் அந்த மதியழகன், எல்லாரையும் நம்ம சேர்த்தோம். ஆதவ ஆதவர்ஜுனாவையும் விட்டுட்டோம்னு வைங்க. ஆனால் விஜயை ஏங்க நீங்கள் வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை அப்படின்ற கேட்ட கேள்விக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து அங்கே வந்து பேசிட்டு போனவர் தானே, அவர் என்ன மேடை பேச்சாளரா இல்லை அரசியல் கெஸ்ட் ரோலா பண்ணிட்டு போனார்? அங்கே கட்சியே அவரோட சார், கட்சியோட தலைவர் அவர் தானே ரெஸ்பான்சிபிள். அதை விட்டுட்டு அப்படியே போயிட முடியுமா என்ன? அவர் வேற ஏதோ ஒரு மாநிலத்தில் வேற ஏதோ ஒரு கட்சியை சேர்ந்தவர், இங்கே வந்து இந்த கட்சிக்காக வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு பேச்சாளராக வந்தார்னா பரவாயில்ல, அவர் மேலே போட வேண்டாம். இதுக்கு அத்தனைக்கும் முதல் காரணம் எல்லாருக்குமே நல்லா தெரியும், எதுக்காக அங்கே அவ்வளோ கூட்டம் கூடுச்சு, யாருக்காக அங்கே அவ்வளோ கூட்டம் கூடுச்சு, அங்கே அவ்வளோ சாவு யாரை பார்க்கறதுக்காக நடந்தது. அப்போ இது எல்லாத்துக்கும் முதல் காரணம் முதல் காரணமே அவர் தானே. அவர் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குது. இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து உட்கார்ந்தாருன்னா அவ்வளோ கூட்டம் கூடுமா? நிர்மல்குமார் வர்றாரு, ஆதவ் அர்ஜுனா வர்றாரு, அந்த ராஜ்மோகன் வர்றாரு, அந்த கூட்டம் கூடுமா? அதை கேட்கறதுக்கு முண்டி அடிச்சுக்கு நிற்குமா? சோசியல் மீடியாவில் போட்டால் கூட எவ்வளோ வீசு போகுதுன்றது தெரியாது. அப்போ இதுக்கு முதல் காரணம் யாராக இருக்க முடியும்? லாஜிக்கலாக யோசிங்க, அவராக தானே இருக்க முடியும். அவரை ஏன் சேர்க்கலைன்றாங்க, ஏன் பயமானு கேட்குறாங்க. கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. பயமா இல்லை ஒருவேளை கைது பண்ணிட்டா, அதாவது அவர் மேல பயம் இல்லை, உங்களுக்கு எதிராக கருத்துக்கள் திரும்பி திரும்பட்டும், என்ன இப்ப அத லிஸ்ட்ல சேர்த்ததுக்கு அப்புறம் அவர் தரப்பு வாதத்தை அவர் சொல்லிட்டாரு, அவர் மேல பிரச்சனை இல்லை, வார்னிங் கொடுப்பாங்கல்ல, இப்பயுமே வார்னிங் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்கும். இது முழுக்க முழுக்க தப்பு, அதாவது எயிட்டி பர்சன்ட் தப்பு அவங்க மேல இருக்கு அப்படின்றது எல்லாருடைய வாதமாகவும் இருக்கு, எல்லாருடைய வாதமாகவும். ஆனா இது வெறும் விஜய்க்கு மட்டும்தான் இதை வச்சு பண்ணியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது சார். அதான் இங்க பிரச்சனையே. இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு எல்லாருக்குமே நல்ல இந்த ஸ்டோரி தெரியும். ராமதாஸ் ஐயா இதே மாதிரி இப்ப விஜய் ஐயா, விஜய் சொன்னாப்புல இல்ல, என் மேல கை வை, என்னை என்ன வேணாலும் பண்ண, இதே மாதிரி ஐயா ராமதாஸ் ஒரு முறை சொன்ன, சொல்லிட்டாரு. அப்ப ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? புடிச்சு உள்ள தூக்கி போட்டு வச்சாங்க. சட்டமன்றத்தில் இதை பத்தி ஒரு டிஸ்கஷன் வர்றப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நானா பிடிக்க போறேன்னு சொன்னேன், என்னைய பிடிச்சி முடிஞ்சா போடுனாப்புல போட்டேன், அவ்வளவுதான். அலர்னாங்க. அந்த அம்மா இருந்தப்ப எவனுக்காச்சும் ஒரு ஐ அதான் அந்த வா அந்த தொண்டையை விட்டு குரல் வெளியில போகுமா? பேசுறதுக்கு தைரியம் வருமா? ஏன்னா அந்த அம்மா எடுத்த நடவடிக்கைகள். இப்ப ஐயா ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு? எல்லாரையும் அரவணைச்சு போகணும், எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், எங்கேயும் நம்ம கெட்ட பேர், அதுவே முதல்ல பெரிய கெட்ட பேரா மாறி வந்து நிக்குது. ஒன்றும் இல்லை சார், அதாவது எவன் திமுகவை வந்து தீர்த்து கட்டணும், இருக்கக்கூடாது, ஒழிச்சு விட்டுறணும், முழுசா வந்து அவங்க வே வேறு வரைக்கும் போய் ஆட்டி பார்க்கணும்னு நினைக்கிற அத்தனை பேர் அத்தனை பேர்கிட்டையும் பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறார். வெளியில இருந்தா பரவாயில்ல, அதை பர்சனலாக இருக்கிறது வேற. ஆனால் பொலிட்டி அதை இப்போ வந்து பாலிடிக்ஸு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக மாறி போச்சு. ப்ரொஃபஷ்னலாக இருக்க வேண்டிய இடத்துல பர்சனல் திங்ஸை கொண்டாந்து காமிக்க முடியுமா? ஒரு ஐயா எச் ராஜா இருக்கார். அந்த எச் ராஜா பேசாத பேச்சு இல்லை, கலைஞரை பற்றி பேசாத பேச்சு இல்லை, ஸ்டாலினை பற்றி பேசாத பேச்சு இல்லை, கனிமொழி அக்காவை பற்றி பேசாத பேச்சு இல்லை, இன்னும் எவ்வளவோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவரு அவரை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கான எல்லா இதுவும் இருக்கு, ரைட்ஸும் இருக்கு, காரணமும் இருக்கு. ஆனா இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கோம்? தூக்கி உள்ள வைக்க முடிஞ்சிச்சா? நினைச்சோமா? ஏன் பண்ணல? அப்புறம் எப்படி அவங்களுக்கு அந்த பயம் வரும்? யோசிச்சு பாருங்க. இவர் அண்ணன் ஜீமா, அவர் ஐயா கருணாநிதியை பத்தி பேசாத பேச்சா, அவரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம்? யோசிச்சு பாருங்களேன். அவரை ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல. அவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு, இல்லை இல்லைன்னு சொல்லல. ஆனா எந்த விஷயத்துக்காக போனார்? அந்த நினைப்பு மறுபடியும் உள்ளுக்குள்ள வருமா? ஐயா இது வந்து அடக்குமுறையெல்லாம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. இது அடக்குமுறையே கிடையாது. அவங்க அவங்க செஞ்சதுக்கு, அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான்பாங்கல்ல, அதே மாதிரிதான் அவன் அவன் செஞ்சதுக்கு அவன் அனுபவிக்க வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அபாண்டமா பேச, இருக்கிறதா பேசலாம், உள்ளதா பேசலாம். அபாண்டமா வேணும்னே வந்து, அதாவது ஈஸியா ஏறி விழுந்து அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோமே. எவனுக்கு எந்த பயமும் இல்லை, எவன் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். கஸ்தூரி அக்கா ஒரு கலவரத்தையே கிளப்பி விட்டு போயிருக்கான். நாம் என்ன பண்ணோம்? அர்ஜுன் சம்பத் அண்ணன் அடிக்கடி எதையாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அதுக்காச்சும் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறோமா? அப்பப்போக்கி அந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு கட்டிப்பிடி, கையை கொடு, கட்டிப்பிடி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுருவோம். அவங்களும் ஜாலியாக ஃப்ரெஷ்ஷாக அடுத்த பிரச்சனைக்கு ரெடி ஆகிடுறாங்க எல்லாரும். இப்போ விஜயும் அதே மாதிரி தான் வந்து நிற்கிறார். இதை கொஞ்சம் திமுக திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வாத்தியார்னா ஒரு பயம் வேணும், போலீஸ்னா ஒரு பயம் வேணும், தனக்கு மூத்தோர்களை பார்த்தா ஒரு பயம் கலந்த மரியாதை, அதே மாதிரி ஒரு பயம் கலந்த மரியாதை, இல்லை மரியாதை கலந்த ஒரு பயம் அரசாங்கத்தை பார்க்குறப்ப இருக்கணும். நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப எவ்வளவு ஆக்டிவா இருந்தீங்க, என்னென்ன பண்ணீங்க, என்னென்னலாம் செய்யணும்னு சொன்னீங்க, அதெல்லாம் நம்ம செய்யறோமா? அப்புறம் அவங்களுக்கு எப்படி பயம் இருக்கும்? இப்போ அண்ணாமலைன்னா திமுகவை ஒவ்வொரு செங்கலா பிரிப்பேன்னாரு. அரசியல் அது தப்பே கிடையாது, அது எல்லாருக்கும் இருக்கிறது, எல்லாருக்கும் அந்த நினப்பு இருக்கு. திமுகவுக்கும் பாஜகவோட செங்கலை பிரிக்கணுன்ற நினப்பெல்லாம் இருக்கத்தான் செய்யும் அதெல்லாம். ஆனால் அதுக்காக அந்த அவங்க பயன்படுத்துற அந்த வார்த்தைகள், அந்த எண்ணம் உள்ளுக்குள்ள வருது இல்லை. மோடி ஐயாவை தப்பா பேசிட்டு தப்பா பேசிட்டு நல்லா தெரிஞ்சுங்க, தப்பா பேசிட்டு அவரை கிரிட்டிசைஸ் பண்றது வேற, தப்பா பேசுறது வேற. பேசிட்டு போயிட முடியுமா? மோடி ஐயாவோட அம்மாவை ஒருத்தன் தப்பா பேசுறதுக்காக தூக்கி ஜெயில போட்டாங்க. இங்க கலைஞரை பத்தி தப்பா பேசுறதுக்கு யாரையாச்சும் ஜெயில போட்டிருக்கோமா? பேசுனாங்க. அதாவது சின்ன சின்ன ஆளுகளை பிடிச்சி போறதெல்லாம் தப்பு சார். எவன் பண்ணாலும் செய்யணும். அதை அந்த நடைமுறையை மாற்றணும். அவமானப்படுத்துவான், அசிங்கப்படுத்துவான், அதெல்லாம் பார்த்துட்டு நாம் வந்து அவனை வந்து மறுபடியும் கட்டி பிடிச்சி திருத்தணும் அப்படின்றதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. பேட்டர்னை சேஞ்ச் பண்ணுங்க, ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல மாறுங்க. அடாவடித்தனம், அதை திமுகனால அடாவடி பண்ணுவாங்க, அட்டூழியம் பண்ணுவாங்க அப்படின்றத பேர் மாற்றி இப்போ திமுகவும் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு லெவலுக்கு கொண்டாந்து வச்சிருக்கீங்க. இது எப்படி இது மாறப்போகுது? இது மா இது மாறுறதுனால வந்து அந்த சைடு வந்து வீக்காக இருக்காங்கன்னு தெரியாது. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். சட்டத்தின் ஆட்சியை நடத்துங்க. ரொம்ப மனிதாபிமானமாக இருந்து இல்லை வேற ஏதாச்சும் ஒரு சூழ்நிலைக்காக பயந்து ஒரு முடிவு, அதான் இவர் என்ன பண்ணுவான்னு தெரியாது, நாம் இதை பண்ணுறது, அதான் நம்ம பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்பை தைரியமாக ஒருத்தன் பண்ணுறான்னா அந்த தைரியத்துக்கு காரணம் யாரு? அவனா நம்மளா? எதுவும் பண்ண மாட்டாங்க. அதிகபட்சம் போனால் கேஸு போடுவாங்க. அதுவும் ஈஸியாக வெளியில் வர்ற மாதிரி ஒரு கேஸு போடுவாங்க. இப்போ இந்த இடத்துல விஜயை தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சிருந்தா உள்ளே வைக்க வேண்டாம் கேஸு, அதுக்கப்புறம் நீ பேசு, கேட்கலாம்ல. கே கேஸில் உள்ள நுழைச்சா யாரும் தான். இப்போ ஆர்சிபி போணுச்சு, இவர் நம்ம இவர் புஷ்பா அல்லு அர்ஜுன், அவரை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம், அவரை பா இதே கூட்டம் தான் அதுவும். இங்கே நாற்பத்தோரு உசுறு போச்சு, அங்கே வரும் நாலு உசுறு எவ்வளோதான் போச்சு. ஆனால் தூக்கி கொண்டு ரெண்டு நாள் உள்ளே வச்சாங்க தெரியுமா? ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்றது தெரியல. இதுக்கு பேசாமல் அவங்க மேலே கேஸே போடாமல் இருந்திருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் மேலே இன்னும் ரெண்டு மூணு பேர் மேலே கேஸே போடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ போட்டிருக்கோம். நம்ம போட வேண்டிய ஆள் மேலே நம்ம கேஸை போடலை. அதுக்கான சாஃப்ட் கார்னர் என்ன? இவ்வளவு சாஃப்ட் கார்னர் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி இருந்தா அப்புறம் சட்ட ஒழுங்கை எப்படி நீங்க சரி பண்ண முடியும்? யோசி யூடியூபரை தூக்கி உள்ள போடுறேன் சார், ஏன்னா அவன் வெறும் ஒரு யூடியூபர் அவ்வளவுதானே. அவனால வந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்கள் நேரடியா பிசிக்கலா டைரக்டா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கல்ல, இந்த மாதிரி ஆட்களை நீங்க ஏன் எதுவும் பண்ண மாட்டேன்றீங்க? ஏன் அந்த ரொம்ப நம்ம என்ன அன்னை தெரசாவா என்ன? பேசுவோர் பேசட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், ஏசுநாதரா என்ன நம்ம? அப்படிலாம் இருந்தா இங்கே சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகி போயிடும் சார். பார்த்துங்க, நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்ன தப்புன்னு சொல்லுங்கள், சரியாக இருந்தால் ஏற்றுக்கங்க, அவ்வளோதான். நன்றி.